Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு cake recipe தாங்க. கேக்குனா சும்மா இல்லைங்க, Brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்களும் ட்ரை பண்ணோம், பட் சூப்பராக வந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதை நல்லா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் எலக்ட்ரிக் பிளெண்டர் இருந்தால் கேக் பண்ணும்போது சூப்பராக ஈஸியாக நம்ம பண்ணலாம். விஸ்க்குன்னும் போது ரொம்ப டைம் எடுக்கும், கையும் வலிக்கும். பட் ஓகே, கேக் வேணும்ல, அதனால் பண்ண ஆரம்பித்தாச்சு. அது கூடவே half cup sugar, half cup வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஹேண்ட் பிளெண்டர் இருந்தது, ஸோ மாறி மாறி விஸ்க்கு கொஞ்சம் நேரம், ஹேண்ட் பிளெண்டர் கொஞ்சம் நேரம்னு சொல்லிட்டு அதை பீட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இந்த டியூட்டியை என் பையன் கையில் கொடுத்துட்டு நான் வந்து சாக்லேட் மெல்ட் பண்ண போகிறேன். அதாவது டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன், நான் 50 கிராம் எடுத்திருக்கேன். அது கூடவே அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு அது கூடவே பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பட்டர் வந்து 10 கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து எக்ஸாக்டாக நான் அளந்து சொல்லலை. இது வந்து டபுள் பாயில் மெத்தட் மாதிரி நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஹாட் வாட்டரை ஒரு 1/4 பங்கு ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம அந்த சூடுலேயே இது மெல்ட் ஆகிடும். இது நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்தது. என் குட்டீஸாக அந்த சாக்லேட்டை சாப்பிட்றதுக்கு சுற்றி சுற்றி நடந்துகிட்டே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இந்த காப்பாற்றுறது பெரிய விஷயமாயிடுச்சு. இப்போது பீட் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கில் இந்த சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டோன்னா கலரே சேஞ்ச் ஆகி சூப்பரான ஒரு சாக்லேட் கலராக ஆகிடும் எல்லாமே. ஸோ இப்போ இதில் வந்து 1 கப் மைதா, அது கூட பேக்கிங் பவுடர், கோகோ பவுடர் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஜலிச்சு டேரெக்டாக அந்த பவுலில் நான் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரை வந்து ப்ரீ ஹீட்டுக்கு வச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து நான் வீட்டில் இருக்கிற ஒரு பாத்திரம், நார்மல் ஒரு பாத்திரம், மீடியம் சைஸ் கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். அதில் பட்டர் ஷீட் வச்சுட்டு அதில் வந்து ஃபுல்லாக பட்டரை அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த பேட்டரை அது உள்ளே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு எல்லா பக்கமும் சமமாக ஆகிற மாதிரி நம்ம நல்லா ஜிக்ஸாக்காக அதை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சைடு வந்து நிறையா இருக்கும், ஒரு சைடு வந்து கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் சரியான ஒரு சமமாக ஆகும். அதை பண்ணிவிட்டு குக்கர் ப்ரீ ஹீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 10 மினிட்ஸ் பண்ணியாச்சு. அதில் வந்து குக்கர் ஸ்டாண்டை ப்ளேஸ் பண்ணி இந்த பாத்திரத்தையும் தூக்கி உள்ளே வச்சு ஒரு 15 மினிட்ஸ் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கை வச்சு வெந்திருக்கான்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நாங்களும் அந்த மாதிரி பண்ணி பார்த்தோம். எங்களுக்கும் கேக் வந்து சூப்பராகவே வெந்துருச்சு. உடனே என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணியாச்சு. அதை ஆற வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா தான் அது பர்ஃபெக்டாக வரும். அதனால் ஆற வச்சு எடுத்தாச்சு. பேலன்ஸ் அந்த மெல்ட் பண்ணதில் கொஞ்சம் சாக்லேட் இருந்தது, அதை மேலே கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதாங்க. பீஸ் போட்டது தான் தெரியும், எங்கே கேக் எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.